ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Happy morning. இது செவ்வாய்க்கிழமை எடுத்த வீடியோ. இது ஆடி செவ்வாய். ஸோ ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான மந்த்து. ஸோ எல்லாருக்காகவும் நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கோங்க. ஒவ்வொரு ஆடி செவ்வாயின்னு இல்லை, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே நம்ம முருகனுக்கு உகந்த நாள் தான். செவ்வாய் மட்டும் இல்லை, வெள்ளிக்கிழமையுமே உகந்த நாள். ஸோ இன்னும் பெஸ்ட்டு வந்து செவ்வாய்க்கிழமை. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நான் எப்போயுமே ஆறு தீபம் ஏற்றி வழிபடுவேன். அந்த பெண்களுக்கு விளக்கான ஐந்து நாட்கள் தவிர மற்ற எல்லா நா எல்லா செவ்வாயுமே தவறாமல் ஆறு விளக்கு ஏற்றுவேன். ஆனால் இந்த விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் என் லைஃப்பில் பயங்கர பாசிட்டிவ், நிறைய சேஞ்சஸ் தெரிஞ்சிச்சு, நிறைய லைஃபே மாற்றம் தெரிஞ்சிச்சு. ஸோ இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு இணையாக இந்த சுக்கிரஹோரைன்னு சொல்கிறக்கூடிய பூஜையும் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். எனக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக அந்த சுக்கிரஹோரையில், சாரி செவ்வாய்க்கிழமை அப்படின்னா செவ்வாய் ஹோரை, வெள்ளிக்கிழமை ஃப்ரைடே வந்து சுக்கிரஹோரைன்னு சொல்லுவோம். ஸோ ச டைமிங் வந்து ரெண்டுக்குமே ஒன்றே சேம் டைம் தான். நிறைய பேர் மறுபடியுமே இமெயிலில் கேட்டிருந்தீங்க டைமிங் என்னென்னு. செவ்வாய் அப்படின்னா செவ்வாய் ஹோரை, ஃப்ரைடே அப்படின்னா சுக்கிரஹோரை, சேம் டைமிங் தான். காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒம்பது. ஸோ யார் யாருக்கு எந்தெந்த டைம் வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்கோ அவங்க அந்தந்த டைம் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் ஒவ்வொரு நாள் காலையில் ஏற்றுவேன், ஒவ்வொரு நாள் மதியம் ஏற்றுவேன், ஒவ்வொரு நாள் நைட்டு பண்ணுவேன். ஸோ நம்மளுக்கு டைமிங் அவரவங்களுக்கு எந்த டைமிங் ஒத்து வருதோ, சிலர் காலையில் சீக்கிரம் வேலைக்கு போகிறவங்களா இருப்பீங்க, நைட் வந்து பண்ணிக்கோங்க. சிலர் காலையில் பண்ணிவிட்டு கா நைட்டு வந்து ஃப்ரீயாக இருக்க முடியாது, மதிய டைமில் வீட்டில் இருக்கிறவங்களாம் பண்ணலாம். அவரவங்களுக்கு என்ன டைம் பிடிக்குதோ அந்த டைமில் பண்ணுங்கள். சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுது. நம்மளுக்கு என்னன்னு தெரியுமா, ஒன்றே ஒன்று இத்தனைலாம் வைக்கணும் அப்படின்ற அவசியமே இல்லை. முருகன் ஃபோட்டோ கூட இருக்கணும்னு அவசியம் இல்லை. மனதார முருகனை நினச்சி ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றுனாலும் முருகன் தன்னை மனசார ஏற்றுக்குவார். முழுமையான பக்தியும் உண்மையான அன்பும் இருந்தால் போதும். ஸோ இதெல்லாம் வச்சு தான் ஏற்றணும் ஆறு தீபம் அப்படின்லாம் கிடையாது. ஒரு ஃபார்மாலிட்டிஸ்ன்னு ஒன்று சொல்லியிருப்பாங்கள்ல நம்ம பெரியவங்க. ஸோ அந்த முறைக்காக இந்த ஆறு தீபம், ஆறு படை முருகன் அப்படி வீடு அப்படின்றனால ஆறு தீபம் நம்ம ஏற்றி வழிபடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். எதுவுமே எங்ககிட்ட கிடையாது, ஃபோட்டோ கூட கிடையாது அப்படின்றவங்க ஒரே ஒரு அகல் தீபம் வச்சு ஏற்றி வச்சாலும் முருகன் மனசார ஏற்றிக்குருவாங்க. நான் சொன்னது தான், உண்மையான பக்தி, அன்பு, நேர்மையான வழிபாடு இருந்தால் போதும், கண்டிப்பாக முருகன் ஏற்றுக்குவாங்க. ஸோ நம்ம லைஃப்பில் எவ்வளோ நெகட்டிவிட்டி இருந்தாலும் அதெல்லாம் தள்ளி வச்சுட்டு ஒரு பாசிட்டிவாக நீங்களே உங்களுக்கு கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக கொடுத்து பாருங்களேன். நார்மலாகவே நீங்கள் சாமி பக்தியாக இருந்து பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப ந பாசிட்டிவாக தோணும். நெகட்டிவ் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காகவே மறைஞ்சிரும். ஸோ நம்மளோட திருப்திக்காகவும் நம்மளோட மனசு சுத்தமாக இருக்கணுன்றதுக்காகவும் நிறைய பாசிட்டிவை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டே இருப்போம். நம்மளும் நல்லாயிருப்போம், அடுத்தவங்களும் நல்லா இருப்பாங்க. யாருக்காகவும் நம்ம எதுக்கும் ஃபீல் பண்ண வேண்டாம். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் விளாகில் பார்க்கலாம்.